ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். 2025ஆம் வருஷத்துக்கான அக்னி நட்சத்திர நாட்கள் மே 4ஆம் தேதி தொடங்கி மே 28ஆம் தேதி முடிவடையுதுங்க. மொத்தம் 25 நாட்கள். கத்திரி வெயில் அக்னி நட்சத்திரம்னு நியூஸ்ல சொல்றாங்க, பேப்பர்ல படிக்கிறோம். ஆனா அப்படின்னா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாமா? கண்டிப்பா தெரிஞ்சுக்கணுங்க. அக்னி நட்சத்திர நாட்கள்ல பொதுவா சுபகாரியங்கள் செய்யறதில்ல. ஏன் செய்யக்கூடாது, என்ன செய்யலாம்? அதோட அக்னி நட்சத்திர நாட்கள் மற்ற விஷயங்களுக்கெல்லாம் தவிர்க்கப்பட்டாலும் ஒரே ஒரு தெய்வத்துக்கு மட்டும் அக்னி நட்சத்திர நாட்கள் திருவிழா மாதிரி கொண்டாடப்படுது. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாங்க. அக்னி நட்சத்திரம் அப்படிங்கிற சொல் ஜோதிடத்தை மையமா வச்சு சொல்லப்படக்கூடியது தான். ஜோதிடத்திலும் சரி, அறிவியல் படியும் சரி, சூரிய குடும்பத்துல இருக்கிற 9 கிரகங்களுக்கும் ஒளி கொடுக்கிறவர் sooriyan தான். நவகிரகங்களின் நடுவானவர் sooriyan. நெருப்பை காரகமாக கொண்ட கிரகம். இந்த sooriyan மேஷ ராசியில உச்சமடைவார். உச்சம்னா வேறொன்னும் இல்லைங்க, sooriyan பூமிக்கு நெருங்கி இருக்கக்கூடிய நிலைதான். ஒவ்வொரு மாதமும் sooriyan ஒவ்வொரு ராசிக்கு நகர்வாரு. 12 மாதங்களுக்கு 12 ராசிகள். அப்படி நகரும்போது மேஷ ராசிக்கு sooriyan சித்திரை மாதத்துல வர்றதை தான் நம்ம தமிழர்கள் தமிழ் வருட பிறப்பா கொண்டாடுறாங்க. சித்திரை முடியற வரை மேஷ ராசியில இருப்பாரு. வைகாசியில அடுத்த ராசியான ரிஷப ராசிக்கு போயிடுவாரு. ராசி மண்டலத்துல மொத்தம் 12 ராசிகள், 27 நட்சத்திரங்கள் இருக்குன்னு நமக்கு தெரியும். இந்த 27 நட்சத்திரங்கள்ல ஒவ்வொரு நட்சத்திரமும் ஏதாவது ஒரு கிரகத்துடையதா இருக்கும். உதாரணமா அஸ்வினி கேதுவுடைய நட்சத்திரம், பரணி சுக்கிரனோட நட்சத்திரம், விஷாகம் குருவுடைய நட்சத்திரம். அந்த மாதிரி 9 கிரகங்கள்ல ஒவ்வொரு கிரகத்துக்கும் 3 3 நட்சத்திரங்கள் சொந்தமா வச்சிருக்காங்க. அதுல சூரியனுக்கு சொந்தமான நட்சத்திரம் Karthigai, உத்திரம், உத்திராடம். இந்த 3 நட்சத்திரங்கள்லையும் Karthigai நட்சத்திரம் பார்த்துட்டோம்னா அக்னியுடைய காரகம் உள்ள நட்சத்திரம். இந்த Karthigai நட்சத்திரம் எதையும் எரித்து அழிக்கக்கூடிய தன்மை உடையது. இந்த Karthigai நட்சத்திரத்தை தான் நம்ம அக்னி நட்சத்திரம்னு சொல்றோம். எந்த ஒரு நட்சத்திரத்துக்கும் மொத்தம் 4 கால்கள் இருக்கும், அதாவது 4 பாதங்கள். Karthigai நட்சத்திரத்துக்கும் 4 பாதங்கள் உண்டு. அதுல முதல் பாதம் மேஷ ராசியிலையும் 2, 3, 4ஆம் பாதங்கள் ரிஷப ராசியிலையும் இருக்குங்க. இந்த அக்னி நட்சத்திரம்னு சொல்லப்படக்கூடிய Karthigai நட்சத்திரத்துக்கு உள்ள சூரிய பகவான் செல்லக்கூடிய அந்த காலகட்டம் தான் கத்திரி வெயில் காலம், அக்னி நட்சத்திர காலம்னு சொல்றோம். sooriyan Karthigai நட்சத்திரத்தை கடக்கிறதுக்கு 14 நாட்கள் ஆகும். இதுல முன் 7 நாட்கள் வெயில் ரொம்ப கடுமையாகவும் பின் 7 நாட்கள் கொஞ்சம் குறைவாகவும் இருக்குங்க. அக்னி நட்சத்திர நாட்கள் கணக்கு காலப்போக்கில் என்ன ஆயிடுச்சுன்னா, Karthigai க்கு முன்னாடி இருக்கக்கூடிய பரணி நட்சத்திரத்துல 3, 4ஆம் பாதங்களையும் Karthigai நட்சத்திரத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரோகிணி நட்சத்திரத்துல முதல் பாதத்தையும் சேர்த்து அக்னி நட்சத்திரம்னு கணக்காயிடுச்சு. சித்திரை 21ல இருந்து வைகாசி 15 வரை அக்னி நட்சத்திர நாட்களா சொல்லப்படுதுங்க. இந்த 25 நாட்கள்ல sooriyan Karthigai நட்சத்திரத்துக்குள்ள இருக்கக்கூடிய அந்த 14 நாட்கள் அந்த காலகட்டம் தான் அக்னி நட்சத்திரத்துடைய பீக் டைம்னு சொல்லலாம். அக்னி நட்சத்திரத்துல வெயிலோடைய தாக்கம் அதிகமா இருக்கிறதால பொதுவா எந்த சுபகாரியங்களும் செய்யறதில்லைங்க.
என்ன செய்யக்கூடாதுன்னு பார்த்தோம்னா, நெடுந்தூர பயணம் செய்யக்கூடாது, மரம் வெட்டக்கூடாது, பூமி பூஜை போடக்கூடாது, புது வீட்டில் பால் காய்ச்சக்கூடாது, மொட்டை அடிக்கக்கூடாது, திருமணம், காதுகுத்து இதெல்லாம் நடத்தக்கூடாது, கிணறு வெட்டக்கூடாது. இது மாதிரி பெரிய லிஸ்டே இருக்குங்க. ஆனா இப்ப சிலர் வைகாசியில வர்ற அக்னி நட்சத்திர நாட்கள்ல சுபகாரியங்கள் செஞ்சுக்கிறாங்க. என்ன செய்யக்கூடாதுன்னு பார்த்துட்டோம். என்ன செய்யலாம்னு பார்த்தோம்னா, ஒரே ஒரு தெய்வத்தை வழிபடுறதுக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது அக்னி நட்சத்திர காலம். அக்னி நட்சத்திர காலத்துல முருகரை வழிபடலாம். அதுவும் பழனியில இருக்கக்கூடிய dhandayudhapani க்கு அக்னி நட்சத்திரத்துல சிறப்பு அபிஷேகங்கள், வழிபாடுகள் செய்யப்படுதுங்க. முருகன் Karthigai நட்சத்திரத்தின் தெய்வம். அதனால அவரை அக்னி நட்சத்திரத்துல வழிபடுறது உடம்புல இருக்கக்கூடிய நோய்களை தணிக்கும்னு நம்பப்படுது. கூடவே அக்னி நட்சத்திர நாட்கள்ல நீர்மோர் தானம் செய்யலாம், தண்ணீர் பந்தலமைத்து நீர் தானம் செய்யலாம், கூடவே அன்னதானம் முதலியவை செய்யலாங்க. நேயர்களே, இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம Part Time Jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.